Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கக்கூடிய தக்காளி வெங்காய தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது செய்யறதுக்கு ரொம்பவே குறைவான பொருட்கள் மட்டும்தான் தேவைப்படும். ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே 4 பல்லு பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே பொடியாக நறுக்குன 4 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்க வேண்டாம். ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். 10 நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. தக்காளி பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி வெங்காயத்துக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்பைசஸ் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாம்.
நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசை சாப்பாடு சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.